இப்ப நம்ம என்ன கொண்டாடுறோம் தெரியுமா? ஆ, இந்த மாதிரி உங்களுக்கு டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம்ல, இதெல்லாம் என்ன என்ன பொருள்? என்ன பொருள்? நம்ம சாப்பிட்ற பொருள் தானே? ஆ, சாப்பிட்ற பொருள் தானே இதெல்லாமே, சரியா? போஷன் பக்வாடான்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் நடத்துறாங்க, சரிங்களா? இது வந்து ஏப்ரல் எட்டுல இருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடக்கும். இதோட நோக்கம் என்னன்னா ஊட்டச்சத்து நிலையை மேம்படுத்துதல். ஸோ நம்ம வந்து குழந்தைகளுக்கான பணி தான் நம்மளோடது. இப்போ ஒரு குழந்தை வந்து நல்லா இருக்கு, தெளிவா இருக்கு, நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுது, நம்ம செய்முறையை சொல்றோம்னா அது உடனே டக்குன்னு செய்யுது அப்படின்னா எதை வச்சு நம்ம கணிப்போம்? உடம்பு வந்து ஆரோக்கியத்தை வச்சு தான் நம்ம கணிப்போம். அந்த குழந்தை வந்து ஒரு முழுமையான ஒரு ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நம்ம சொல்ற செயல்பாடெல்லாம் செய்யும். மொழி வளர்ச்சி, நம்ம ஒரு ஆக்டிவா இருக்கோம்னா எப்படி தெரியும்? நம்ம ஊட்டச்சத்துல தான் தெரியும். ஸோ அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமா இருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து முழு வளர்ச்சி அதை அடைஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த குழந்தையோட செயல்திறன்லாம் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? வீட்டில் அந்த ஊட்டச்சத்தெல்லாம் மாசமா இருக்கும் போதே நல்ல சாப்பாடு எடுத்துக்கிறணும். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கரெக்டான முறையில் கொடுத்துடணும். தாய்ப்பால் வந்து கரெக்டான முறையில் கொடுத்துடணும். ஸோ சாப்பாடுலாம் வந்து அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த மாதத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தைங்களுக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்கணுமோ ஸோ அதெல்லாம் வந்து கரெக்டான முறையில் குழந்தைகளுக்கு கொடுத்துடணும். இதனால தான் ஊட்டச்சத்து குறைபாடாக வந்து காரணமாக இருக்குது. ஊட்டச்சத்து குறை குறைபாடு வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து சரியான வந்து ஃபுட்டு எடுக்காததுனால தான். ஸோ அது வளரிளம் பெண்களுக்கும் சரி, எல்லாருக்குமே சரி. வளரும் பெண்களாக உட்காந்துருக்கீங்கல்ல, உங்களுக்கும் தான், சரியா? வீட்டில் அதை கொடுக்குறாங்க, கீரை கொடுக்குறாங்க, காய்கறி கொடுக்குறாங்கன்னா சாப்பிடாம இருக்கக்கூடாது, சரியா? ஆ, நீங்கள் வளர்ந்து பெருசாகணும்ல, ஆ, எங்களை மாதிரி பெரிய பெரிய ஆளுகளா வருவீங்கல்ல, அப்போ சத்து வேணும்ல உடம்புல. அதனால தான் அம்மா இப்போ கொடுக்குறாங்க. ஆமாம், கண்ணாடிலாம் ஏன் போடுறோம்? சத்து குறைபாடு தான், ஓகேவா?
அதனாலதான் எல்லாம் சாப்பிட்டா ஏன் கண்ணாடி போடுறாங்க?
ஆ, அதனால என்ன செய்யணும்? அம்மா என்ன வெஞ்சனம் கொடுக்குறாங்க, டிஃபன் பாக்ஸில் என்ன மாதிரி சாப்பாடு கொடுத்தாலும், காய்கறி கொடுத்தாலும் சரி, கீரைகள் கொடுத்தாலும் சரி, எதையுமே தவிர்க்க கூடாது, ஓகேங்களா? நீங்கள் இப்போ நல்லா சாப்பிட்டாதான் வளர வளர நல்லா பெரிய பிள்ளைங்களா வளர முடியும். அறிவு நல்லா ஒரு அறிவு நாலேஜ் உங்களுக்கு நல்லா வரும், ஓகேவா? மூளை வளர்ச்சி வந்து அதிகமாக வரும், சரிங்களா? என்ன செய்யணும்? நல்லா சாப்பிட்டுக்கிறணும், ஓகேவா? எப்படி சாப்பாடை சாப்பிடணும்? சும்மா சாப்பிட்டுக்கோனா சாப்பாடு மட்டும் சாப்பிட்டா சரியா வருமா? கிடையாது, சரிங்களா? நல்ல காய்கறிகள், முட்டை, பழம், என்ன பழங்கள்ல எல்லா விதமான பழங்கள், இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறணும், சரியா? பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அம்மா கொடுத்தாங்கன்னா வேணான்னு தூக்கி போடக்கூடாது, ஓகேவா? எல்லாரும் நல்லா சாப்பிட்டுக்கிறணும், சரியா? சரி, எல்லாம் கிளாப் பண்ணிக்கோங்க. உட்காந்ததுக்கு நன்றி.